வணக்கம் அன்புடைய சகோதரர்களே, சகோதரிகளே. நான் இன்று உங்களிடம் GCC developers private limited நிறுவனத்தின் மிகச்சிறந்த பிரீமியம் வகை லக்ஸரி அபார்ட்மெண்ட் திட்டமான குகன் பற்றி பேச விரும்புகிறேன். இந்த திட்டம் நம்முடைய சென்னையில், அதுவும் வெஸ்ட் தாம்பரம் C2 colony 2வது தெரு என்ற அமைதியான மற்றும் பாதுகாப்பான இடத்தில் அமைந்துள்ளது. ஒரு வீட்டை நம்முடைய சொந்தமாகக் கொண்டு நிம்மதியாக வாழ நினைப்பவர் யாராக இருந்தாலும் இது ஒரு பரிபூரண தேர்வாக இருக்கும் என்பதில் எனக்கு சிறிதும் சந்தேகமில்லை. குகன் என்பது ஒரு 3 BHK premium வகை அபார்ட்மெண்ட் திட்டம். இதில் மொத்தமாக 8 வீடுகள்தான் உள்ளன. அதாவது குறைந்த யூனிட்கள் என்பதற்காக நிறைய சுதந்திரம், அமைதி மற்றும் தனித்தன்மை உங்களுக்கு கிடைக்கும். கூடிய மக்கள் இருக்கும் இடங்களில் ஏற்படும் சிக்கல்கள் இங்கே இருக்காது. இந்த திட்டம் நவீன கட்டடத் தொழில்நுட்பம் பயன்படுத்தி கட்டப்பட்டுள்ளது. நிலநடுக்கத்திற்கும் எதிராக பாதுகாப்பாக இருக்கும் வகையில் கட்டப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, இது 100% வாஸ்து சாஸ்திரப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. வாஸ்துவை பொறுத்தவரை நம் வாழ்க்கையில் மனநிம்மதி, அமைதி, செல்வாக்கு, சுபிக்ஷம் என பல சிறப்புகளை தரும் என்பதே நம் தமிழ் பாரம்பரியம். அதே சமயம் இந்த இடத்தில் இருந்து பள்ளிகள், மருத்துவமனைகள், இதர அனைத்து கடைகளும், டிரான்ஸ்போர்ட் வசதிகள் எல்லாம் அருகிலேயே இருக்கிறது. ஒரு குடும்பம் வாழுவதற்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளும் அங்குதான். இதுதான் குகன் திட்டத்தின் மாபெரும் பலம். இது மட்டும் போதாதா? அப்படியெனில் இதோ சில சிறப்பம்சங்களைச் சொல்லுகிறேன்.
Hi, this is Tirupati Raja and Aishwarya. So basically we are newly married couple. So இங்கே ஃபஸ்ட்டு நாங்கள் ரெண்டு பேரும் ஆக்சுவலி ஆட்டோமொபைல் ஒர்க் பண்ணுறோம். ஸோ இந்த ஃப்ளாட் வாங்குறதுக்கு முன்னாடி நிறையா ஃப்ளாட்ஸ் பார்த்தோம். ஆக்சுவலி எதுவுமே எங்களுக்கு செட் ஆகலை. Which means நிறைய டிஸ்டன்ஸு, நிறைய அக்சசபிள் ஏரியாலாம் we face lot of difficulties. And main thing, நான் இந்த அப்பார்ட்மெண்ட் பார்த்ததே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் we have to live in that apartment அப்படின்றனால தான் பார்த்தோம். So we got a wonderful apartment. And GCC பற்றி சொல்லணுன்னா they are giving very affordable price and during நெகோசியேஷனாக இருக்கட்டும், டைரக்ட் மீட்டாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப ஈகோ ஃப்ரெண்ட்லியாக இருந்தது. So first of all I have to give a thank to Mister Anbu sir. ஏன்னா அவர் தான் இந்த ஃப்ளாட்டெல்லாம் கூட்டிகிட்டு வந்து காட்டி எங்களுக்கு வந்து எல்லாமே ஓவரால் எக்ஸ்பீரியன்ஸ், ஓவரால் எக்ஸ்ப்ளனேஷன் எல்லாமே கொடுத்தாரு. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்பெஷல் thanks சொல்லணுன்னா மிஸ்டர் தினேஷ் சார். ஏன்னா அவர் தான் எங்களுக்கு நெகோசியேஷன் நான் போயும். அண்ட் ஒன் மோர் திங், எப்போல்லாம் மீட் பண்ணணும்னு கேட்குறமோ இமீடியட்டாக ஓகே சார் நீங்கள் வாங்க நம்ம மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு he given a best opportunity for this. And construction வைஸாக they are having a wonderful plan actually. So வீடுன்னு பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு லொக்கேஷனாக இருக்கட்டும், லைக் ஒரு பில்டிங்கோட Construction வியூ பாயிண்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. அண்ட் குவாலிட்டி வைஸாக they did a very good work. Because நான் என்னோட அங்கிள் வந்து Construction ஃபீல்டில் தான் இருக்கார். ஸோ எப்படி சொல்கிறது, அவர்கிட்ட இல்லாதது கூட இங்கே இருக்குது. ஆக்சுவலி டு பி ஃப்ராங்க் நான் சொல்லணும்னா பர்சனலாக what we are feeling. And the locality wise பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நியராகவே அக்சசபிள் தான். Not only this project, இங்கே முடிச்சூரில் இருக்கிற this project. நான் இந்த ப்ராஜெக்ட் வாங்கினதுக்கப்புறம் நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் ப்ளஸ் இவங்களை பற்றி நான் கொஞ்சம் செக் பண்ணேன், எங்கெல்லாம் அவங்க பார்க்குறாங்க, what are the facilities they are giving அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அவங்களோட மெயின் ஃபோக்கஸே வந்து மெயின் ரோட்லேருந்து நியர்லி ஒரு 500 மீட்டர் 600 மீட்டர் தான் இது பண்ணுறாங்க, லைக் லொக்காலிட்டி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அண்ட் then அவங்களோட வியூவாக இருக்கட்டும், அப்ரோச்சாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. So we are very happy to be here. And ஹவுஸும் பார்த்தீங்கன்னா நல்ல Construction எல்லாமே நல்லா இருக்குது, ஒரு குட் ஃபீல் தர மாதிரி பண்ணியிருக்காங்க. So really we are thanks to GCC and Anbu sir and Dinesh sir. Thank you.
CCTV camera பாதுகாப்பு மற்றும் இலவச கார் பார்க்கிங், இலகுவான லிப்ட், மின்சார வாகனங்கள் சார்ஜ் செய்யும் பாயிண்ட், மழைநீர் சேமிப்பு வசதி, UPC ஜன்னல்கள், சாதன ஓய்வுக்கால ஹவுஸ், தலைமை மின் கட்டுப்பாட்டு சுவிட்ச், கேமரா பாதுகாப்புடன் கூடிய பார்க்கிங் ஸ்பேஸ். அப்பாடா, இவ்வளவு விஷயங்களா? ஆம், ஆனால் இன்னும் இருக்குது. Structure RCC reinforced cement concrete கட்டமைப்பில் 9 அங்குல் வெளி சுவர்கள் மற்றும் 4.5 அங்குல் உள்ளக சுவர்களுடன் கட்டப்பட்டுள்ளது. தளத்துக்கு இடையே 3 மீட்டர் உயரம். இது வீட்டிற்குள் தூய்வான ஒரே நிம்மதியான தோற்றத்தை தரும். புளோரின், ஹால்கள், படுக்கை அறைகள், சமையலறைகள் அனைத்தும் விட்ரிஃபைடு டைல்ஸ் கொண்டு அமைக்கப்பட்டிருக்கும். கழிவறைகள் மற்றும் பால்கனிகளில் மட்டிய துண்டு சீராமிக் டைல்ஸ் பயன்படுத்தப்பட்டுள்ளன. கிச்சன் மற்றும் கழிவறைகள். கிச்சனில் சிம்னி மற்றும் வாட்டர் பியூரிபையருக்கான மின்சார பாயிண்டுகள். கழிவறைகளில் wall mount wash basin, wall mount closet மற்றும் கமன் டாய்லெட்டில் இடபியூசி. முதன்மை கதவு, அழகான டீக் மரம், தரமான Godrej locks, door weaver, tower bolt, safety latch என அனைத்து வசதிகளும். மற்ற அனைத்து அறைகளுக்கு கைசாய் டோர்ஸ் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அதிலும் தரமான லாக், டம்டர், டோர் ஸ்டாப்பர் போன்றவை. மின் வசதிகள் ஓர்பிட் அல்லது பினோலஸ் கம்பிகள், அங்கர் ரோமா சுவிட்சுகள். அனைத்து படுக்கை அறைகளுக்கும் ஏசி பாயிண்ட். லிவிங் ரூமில் டிடிச் மற்றும் லேண்ட்லைன் பாயிண்ட். பிரத்யேக வசதிகள். மேல் மடிவரை லிப்ட். கார் பார்க்கிங் பகுதியில் டிஜிட்டல் டைல்ஸ். டெரஸில் கூலிங் டைல்ஸ். ஸ்டெயர் கேஸில் கிரானைட் மற்றும் ஏசேஸ் ஹாண்ட் டைல்ஸ். இவ்வளவு சிறப்பம்சங்கள் உள்ள திட்டம் நீங்கள் வாங்கும்போது மிகவும் நியாயமான விலைக்கு வழங்கப்படுகிறது. இதே போன்ற திட்டங்கள் மற்ற டெவலப்பர்களிடம் பார்க்கும்போது GUHAN திட்டம் மிகவும் விலைமதிப்பு வாய்ந்ததாக இருக்கும் என்பது உறுதி.
இதெல்லாம் ஒரு குடும்ப வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து அடிப்படை அம்சங்களும், மேம்பட்ட வசதிகளும், நிம்மதி மற்றும் மதிப்பும் கொடுக்கக்கூடியது குகன் அபார்ட்மெண்ட் மட்டும்தான். நீங்கள் உங்கள் குடும்பத்திற்காக ஒரு அழகான, பாதுகாப்பான மற்றும் நவீன வசதிகளுடன் கூடிய வீடு தேடுகிறீர்கள் என்றால் குகன் சரியான தேர்வு. இது உங்கள் கனவு இல்லம் ஆகும். தயங்காமல் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். குகன் உங்கள் கனவை நிஜமாக்கும் இடம். நன்றி.